டூ வீலர் ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா கையில் மொபைல் வச்சுருப்போம், கேஷ் வச்சுருப்போம், பர்ஸ் வச்சுருப்போம். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா நிறைய ஜுவல்ஸ் போட்டிருப்பாங்க. அதுவும் லேடிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஜுவல்ஸ் போட்டுட்டு வண்டி ஓட்டுவாங்க. அப்படி போகிறவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று ரெண்டு உண்மை சம்பவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மோஸ்ட்லி இந்த ஸ்கூட்டர்லேயே பைக்லாம் போகிறவங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்ஃபெக்டாக தான் வண்டி ஓட்ட தெரிஞ்சிருந்தாலும் ஆக்சிடென்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமான விஷயம். உங்களுக்கு எவ்வளோ தான் பர்ஃபெக்டாக ஓட்ட தெரிஞ்சாலும் எதிரே வாரவங்க ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணாலோ அல்லது ரோடு மோசமாக இருந்ததுனாலோ அல்லது யாராவது நாய் ஆடு மாடு எல்லாம் குறுக்கே வந்ததுன்னா கூட இல்லை நம்முடைய கவனக்குறைவில் ஆக்சிடென்ட் ஆகலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டிகிட்டு போகிற bike பார்த்தீங்கன்னா ஏதாவது ப்ராப்ளம் பண்ணி நமக்கு ஆக்சிடென்ட் ஆகலாம். இப்படி நிறைய விஷயங்கள்ல கண்ணை மூடி திறக்கிறதுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகும். அதனால் யாராலையும் சரியாக கணிக்க முடியாது நான் கரெக்டாக போய் சேருவேன் அப்படின்னு. ஸோ நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி போகும் பட்சத்தில் நமக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிடுச்சுன்னா 100ல் ஒரு 80% பேர் தான் நமக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்க. ஒரு 20% பேர் பார்த்தீங்கன்னா கண்டும் காணாமல் போயிட்டே இருப்பாங்க. அதுலேயும் வர 80% பேர்லேயும் பார்த்தீங்கன்னா 1-2 பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கையிலேருந்து ஏதாவது ஒரு பொருள் கிடைக்குமா அல்லது கேஷ் கிடைக்குமா அந்த ஒரு மைண்ட்லேயே தான் அவங்க வருவாங்க. ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரெண்டாவது பட்சமாக இருந்தாலும் அவங்களுடைய முதல் நோக்கம் நம்ம கையிலேருந்து ஏதாவது கிடைக்குமா அது மட்டும்தான் அது பார்த்துட்டு இருப்பாங்க. எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எனக்கு 2011 பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இருந்தவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. என்னை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க. ரோடு ஃபுல்லாக நல்லா பிளாக் ஆயிருச்சு. அங்கே இருந்த எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஆம்புலன்ஸ் வரது வரைக்கும் கூட இருந்தாங்க. ஆக்சுவலி எனக்கு சுய நினைவு இருந்தது. கை கால் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. கை காலெல்லாம் நீட்டெல்லாம் முடியாது, அந்த மாதிரி கண்டிஷனில் படுத்திருந்தேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒருத்தர் வந்தார். வந்துட்டு யாருக்குப்பா கூப்பிடு அப்படின்னு கேட்டார். நான் பாக்கெட்டில் மொபைல் இருக்குது, வீட்டுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் எடுத்துகிட்டு வைக்கிறேன்ப்பா அப்படின்னு என் பாக்கெட்டில் வச்சார். அப்போ பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேஷும் இருந்தது, அப்படியே இருந்தது. என்ன பிறகு ஆம்புலன்ஸ் வந்தது. ஆம்புலன்ஸில் என்னை தூக்கி அனுப்பி வச்சாங்க. எங்கள் வீட்டிலேருந்து வந்தாங்க. ஆப்ரேஷன் உள்ளாடி போகும்போது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா கீறி தான் எடுத்தாங்க. அந்த டைமில் எனக்கு ஞாபகம் இருந்தது. அதுக்கு பிறகு எனக்கு ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மொபைல் மட்டும் கொண்டு தந்தார். அப்போ நாங்கள் கேஷ் எங்கேன்னு கேட்டோம். அப்போ அவர் சொன்னார், கேஷ் எல்லாம் கிடையாது, வெறும் மொபைல் மட்டும்தான் இருந்தது அப்படின்னு சொன்னார். அப்போ நாங்களும் அதை அப்படியே விட்டுட்டோம். என்னென்னா சரி உயிர் கிடச்சிது, நமக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அப்படியே விட்டுட்டோம். இது பார்த்தீங்கன்னா என்னோட லைஃப்பில் நடந்த ஒரு சம்பவம். அப்போ அந்த கேஷ் எங்கே போச்சுதுன்னு நமக்கு தெரியாது. நாங்களும் என்ன பண்ணோம், வேறு யார்கிட்டையும் கேட்கவும் முடியாது. அங்கே அவ்வளோ கூட்டம் இருந்தது, அப்புறம் யாருக்கிட்ட விசாரிக்க முடியாது. ஆனால் நம்ம அவங்கள சந்தேகப்படுற மாதிரியா இருக்கும். அதனால நாங்கள் அதை கேட்காம அப்படியே விட்டுட்டோம். அதே மாதிரி இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்து ஊரில் ஒரு டீச்சர் இருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க பார்த்தீங்கன்னா ஜுவல் நிறைய போட்டுட்டு ஸ்கூலுக்கு போவாங்க. அவங்க போகிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 8:30லேருந்து 8:45 போவாங்க. அவங்க வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. வீட்டிலேருந்து வெளியில் போகும்போது பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிவிட்டு போவாங்க. இதை ரெண்டு பசங்க பார்த்துட்டு வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. இதே மாதிரி அவங்க வீட்டிலேருந்து கரெக்டாக வெளியில் இறங்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க கரெக்டாக பக்கத்துலேயே வந்திருக்காங்க.
இவங்க பக்கத்தில் வந்துட்டு வழி கேட்டிருக்காங்க, இந்த வழி போனால் எப்படி போகும் அப்படின்னு அவங்கக்கிட்ட வழி கேட்டிருக்காங்க. அவங்களும் என்ன பண்ணாங்கன்னா கையை நீட்டிட்டு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இவங்க பக்கத்தில் நின்றுட்டு அவங்க செயினை இழுத்து பறிச்சுட்டாங்க. இழுத்து பறிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா 7 பவுன் வரும், சுமார் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளாடி அந்த 2 லட்ச ரூபா போயிருச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் நடமாட்டம் இருக்காது அந்த டைமில். அதெல்லாம் கரெக்டாக அவங்க வாட்ச் பண்ணி கரெக்டாக அவங்க அடிச்சிட்டாங்க. இந்த 2 லட்ச ரூபான்னு சொல்லி இது பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி ஒரு குடும்பத்தால் அவ்வளோ ஈஸியாட்டு சம்பாதிக்க முடியாது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, லேடிஸ் பார்த்தீங்கன்னா தனியாக ஸ்கூட்டரில் போகும்போது பார்த்தீங்கன்னா 1-2 ஜுவல்ஸ் மட்டும் போட்டுட்டு போங்க, நிறைய போட்டுட்டு போகாதீங்க. பார்த்துட்டு வரவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிளானில் வருவாங்க, அப்புறமா ஈஸியாக அடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் அவங்கள ஈஸியாக கண்டுபிடிக்கவே முடியாது. அவங்கள அரெஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஜுவல் கிடைக்குமான்னு கேட்டால் அது கேள்விக்குறியாக தான் இருக்கும். இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா கவரிங் ஜுவல்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கி வாரி அடுக்கி போட்டுட்டு நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வழி கேட்குற மாதிரி வந்து பக்கத்தில் நின்றுட்டு வழி கேட்டுட்டு பின்னாடி இருந்தவன் பார்த்தீங்கன்னா அவங்கள ஜுவல்ஸை கையை வச்சு இழுத்துருக்கான். அது கொஞ்சம் ஹெவியான வெயிட்டில் இருந்தது போல். பையன் ஜுவலை இழுத்த இழுப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க மூக்கும் குத்துன விழுந்துட்டாங்க. ஃபேஸ் எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிளட் ஆயிருச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் நிறைய செலவு பண்ணாங்க. இதையும் ஏன் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டில் தனியாக போகும்போதோ அல்லது ஸ்கூட்டரில் தனியாக போகும்போது பார்த்தீங்கன்னா அளவாக 1-2 ஜுவல்ஸ் மட்டும் போட்டுட்டு போங்க. ஃபேமிலியோ ஃபுல்லாக எல்லாருமே சேர்ந்து போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மொத்தமே போட்டுட்டு போங்க. தனியாக போகும்போது ரொம்ப அளவாக போட்டுட்டு போங்க. மோஸ்ட்லி மறைச்சிட்டு போகிறது ரொம்பவே நல்லது. ரொம்ப ஆடம்பரமாக காட்டாதீங்க, உங்கள் உயிர் கூட போக வாய்ப்பு இருக்குது. அதனால் பைக்கில் தனியாக போகிறவங்க ரொம்ப காஸ்ட்லியான பொருட்களை எடுத்துகிட்டு போகாதீங்க. அப்படி எடுத்துகிட்டு போனாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பத்திரமா வச்சு கொண்டு போங்க. ஒருவேளை நம்ம தெரியாமல் விழுந்தோன்னா கையிலேருந்து ஈஸியாக உருண்டு போகிறது மாதிரி எல்லாம் வச்சு கொண்டு போகாதீங்க. அப்படி போகும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை நமக்கு ஆக்சிடென்ட் ஆகும். அந்த டைமில் இந்த நம்ம கையிலேருந்து ஒரு பெரிய காஸ்ட்லியான பொருளோ பணமோ மிஸ் ஆயிடுச்சுன்னு வைங்க, அதுவும் பெரிய நஷ்டமாக போகும். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக போங்க. உயிர் போனாலும் பொருள் போனாலும் திரும்ப வராது. வருமுன் காப்பதே சிறந்தது.